ஆடு இது ஆடு அதெல்லாம் எப்படி
என்னப்பா சொல்றா?
Uzhavan TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் கண்டாச்சிபுரத்தில் நடக்கக்கூடிய ஆட்டு சந்தைக்கு தான் பார்த்தோன்னா நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா அதிகாலை 5 மணிக்கு தொடங்கி அதிகபட்சமாக ஒரு 11 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டு சந்தை நடைபெறுங்க. இந்த சந்தை கண்டாச்சிபுரத்தில் எங்கே நடக்குதுன்னா கண்டாச்சிபுரம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டு சந்தை நடக்குது. மாட்டு சந்தை பார்த்தீங்கன்னா இது உள்ளே போனுங்க. இது உள்ள ஒரு 100 மீட்டர் போனீங்கன்னா மாட்டு சந்தை நடக்குது. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தோம்னா கண்டாச்சிபுரம் ஆட்டு சந்தை. பார்த்தீங்கன்னா நிறையா ஆடுகளும் வரும், மாடுகளும் பார்த்தீங்கன்னா இந்த சந்தைக்கு வருவோம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே குட்டியாக இருக்குது. எப்படி ரேட் இதெல்லாம்? ரேட் எப்படி
5000 ஒன்று.
பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டியும் 5000 ரூபாய் சொல்லியிருக்காரு. ஓகேண்ணா. இதெல்லாம் எத்தனை மாதத்துக்கு குட்டிண்ணா இதெல்லாம்?
மாதத்து குட்டி எங்களுக்கு வாங்கிட்டு வந்தோம் நாங்கள்
வாங்கி வியாபாரிங்களா விவசாயிங்களா? நீங்கள் விவசாயி தான், வீட்டிலேயே வளர்த்தது இதெல்லாம்.
விவசாயிங்க.
ஓகேண்ணா. எத்தனை குட்டினே வச்சுருக்கீங்க மொத்தமாக ஆடு?
இங்கே தான்
இப்போ இதாக வச்சுருக்கீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 4 6 8 9 ஆட்டுக்குட்டி வச்சுருக்காரு. ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா சொல்லியிருக்காரு. நான் இதில் கெடா இருக்கா பொட்டி இருக்குங்களா?
பொட்டை தான்.
எல்லாமே பொட்டை தான். ஓகேண்ணா. இப்போ இது வாங்கிட்டு போனோம்னா இது எத்தனை நாளில் பார்த்தீங்கன்னா செனை பிடிச்சி குட்டி போடும்?
அவ்வளோ 2 மாதம் தான் செனை பிடிச்சி.
ரெண்டு.
இதெல்லாம் முன்னாடி பிடிக்குது.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது இது இதெல்லாம்
இது நம்ம வாங்கிட்டு போய் வளர்த்தோம்னா 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா செனை பிடிச்சி குட்டி போடுன்னு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஆட்டுக்குட்டி வச்சிருக்காரு. எல்லாமே பொட்டாடுங்க. ஒரு ஆட்டோட ரேட்டு 5000 ரூபா சொல்லியிருக்காரு அண்ணன். நீங்கள் என்ன ஊர்னா?
காங்கேயனூர்
காங்கேயனூர் உங்க இருக்குங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. ஒரு ஆடு ஒன்று 5000 ரூபாங்க. இப்போ இது வாங்கிட்டு போகிறவங்க வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போவாங்க.
வளர்ப்புக்கு தான் வருது.
வளர்ப்புக்காக வாங்கிறதுக்கு வேறு எல்லாமே பெட்டை ஆடுகள்.
பார்த்து சொல்லுங்க.
இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சேல் ஆயிடுச்சுங்க. சேல் ஆனதால் டாடா ஏசியில் ஏற்றி ரெடியாக வச்சுருக்காங்க எட்டும் போகிறதுக்காக. கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதுவும் இல்லைங்க. ஆடி 18 வரப்போகுது, இருந்தாலுமே கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
பொருள் நல்ல பொருள் கட்டுக்கலாங்க. சாமி கும்பிட்டு 8 கிலோ வாட்டியா? ரொம்ப தேவை காசு.
8 கிலோ வந்துச்சுன்னா எவ்வளோ ஆச்சு?
8 கிலோ வாட்டியா?
எவ்வளோ ஆச்சு?
எவ்வளோ ஆச்சு?
800 ரூபாய் கணக்கு நீ சொல்லியா?
நீ ஏன் உன் மனசாட்சி கணக்கு பண்ணியா? 7200 பணம் கொண்டு வரேன். என் கூட எவ்வளோ நான் கேட்கறேன்? 8300 தான் கேட்கறேன். 8300 தான் கேட்கறேன். போறியா? சாமான் அப்படி இருக்காது, இப்படி இருக்காது, தரமா இருக்கும் சாமான். சும்மா 1000 இல்லாம பாரு, 4 பேர் மத்தியில நான் ரூம் போட்டு தரேன்னு தனியாக வேலையை பார்க்கறேன். எல்லாம் ஒன்றா வாங்கிறேன். பார்த்த பேர்
செய்யட்டும், நீயே காட்டு,
சார்
நீயே காட்டிய வேலை செய்யட்டும்.
கிட்ட பண்ணுங்க.
போல்றே மோல் கத்தா ஜாக சாட சாத்து பூஜா.
ஆட்டு இல்லையா?
அச்சா ஆடுக்கு தோசை
தர போடல
ஆனால் திடீர்னு வேறு லாங்குவேஜ் பேசுறாரு.
போலஜி.
ஐயோ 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 ஐயோ,
சும்மா ஆதகண்டா ஜாமனை பார்த்தா கப்புன்னு பார்த்துக்கோ.
சத்தியமா கிடையாது, கிடையாது. அவனோட வீடியோவை பார்த்தியா நீ?
64 ஆகும்.
இதா சரி சரி, நீ ஏன் 800 அதை போடுற?
அப்படின்னா 800 ரூபாய் எவ்வளோ ஆச்சு? இந்த 900 ரூபாய் வாங்குவானா?
1000 ரூபாய்க்கே போட்டு போடியா சாமி குட்டியா?
அவன்
இந்தா அது போட்டு போற 800 900 ரூபானா அது வாங்கி போவியா?
எது எது போட்டு போனாலும் சரி, எது போட்டு போனாலும் சரி.
பொண்ணும் நல்லா இருக்கணும், முளையும் பெருசா இருக்கணும். எப்படியா இது?
வீடியோ ஏத்துனுங்கிறாங்களே.
அது கவனிக்கலையா? சாரி, அது அந்த இடத்துல கட் பண்ணி பாரியா.
எவ்வளோ ரேட் இது? இந்த
தலா அந்த இடத்துல கட் பண்ணு.
இதா ஐயா, வெறும் 11 ரூபா தான் சொன்னேன்.
ம் 11,000 ரூபாய் சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஐயா, கேட்குறவங்க வந்து ஒரு 8.5 கேட்குறாங்க ஐயா.
எவ்வளோ வரைக்கும் நான் கேட்குறேங்க?
அது
8.5 வரைக்கும் கேட்குறாங்க. ஓகேண்ணா. வேறு குட்டி எதாவது இருக்குல்ல? ஆடு மட்டும்தானா?
வெறும் ஆடுங்க, மறுக்க குட்டி போடாத ஆடு ஐயா.
ஆடு மட்டும்தான்.
அது
ஓகேண்ணா. இப்போ இது எத்தனாவது ஈத்துனா இது வரைக்கும் போட்டிருக்கு?
இது மொதல் இதை நான் வைக்கல, மொதல் பருவம் வயசுக்கு வந்த குட்டி அவ்வளோதான்.
இன்னும் முதலே வைக்கல. ஓகே. நீங்கள் வியாபாரிங்களா இல்லை விவசாயிங்களா?
வியாபாரி தான் ஐயா.
வியாபாரிகள் தான்.
ஆமாம், எங்கள் அப்பா தான் பத்து போட்டாங்க ஐயா.
ஓகே. எத்தனை வருஷமான அந்த வியாபார தொழில் இருக்கீங்க?
வெறும் ஒரு 12 வருஷம் தான் இருக்கிறோம்.
வெறும் 12 வருஷம் தான் இருக்கீங்க. ஓகே. நீங்கள் என்னென்ன ஒரு சந்தைக்கெல்லாம் போயிருக்கீங்க?
நாங்கள் ஒரு சுற்று வட்டாரத்தில் 7 நாளும் 7 சந்தைக்கு போயிடுவோம் ஐயா.
7 நாள் 7 சந்தை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அந்த வியாபாரம் தான்.
ஆமாம், ஒரு நாள். ஆமாம் ஐயா, ஆஃபீஸ் போகிற மாதிரி நானும் இந்த ஆஃபீஸ் போயிடுவேன்.
ஓகே. நான் இன்றைக்கி எத்தனை ஆடுகளை கொண்டு வந்தீங்க? எத்தனை ஆடு வாங்கிருக்கீங்க? எத்தனை ஆடு விற்றுருக்கீங்க?
இன்னைக்கு ஒரு 6 ஆடு வாங்கினது ஐயா, 2 ஆடு நிற்கிது, 4 ஆடு விற்றுருக்குறாங்க.
4 ஆடு. எப்படி லாபமா நஷ்டமாண்ணா உங்களுக்கு?
அது வெளியே சொன்னால் ரகசியம், வெளியே சொல்லக்கூடாது ஐயா. அது
ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா. இப்போ ஆடுகள் வாங்கும்போது என்னென்னலாம் பார்த்து வாங்குவாங்கண்ணா? இப்போ வளர்ப்புக்கு?
இதெல்லாம் பார்த்தா சாமிக்கு பார்த்தாக்கா இந்த வெள்ளை இருக்குதான்னு பார்த்து வாங்கணும், அடிபட்டுக்குதான்னு பார்த்து வாங்கணும்.
ஓகேண்ணா.
நம்ம வெட்டுக்கு வாங்கினா எப்படி வாங்கலாம், பிரச்சனை கிடையாது, கேள்வி கடன் கிடையாது.
ஓகேண்ணா.
சாமிக்கு வாங்கும் போது பார்த்து வாங்கணும், அவ்வளோதான்.
ஸோ ஓகேண்ணா. இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடி 18 வரப்போகுது. ஆடி 18 முன்னிட்டு இப்போ எப்படின்னா கூட்டம் அதிகமாக இருக்குங்களா இல்லை கம்மியாக இருக்குங்களா சந்தையில்?
ஆடு வந்துருக்குது, வாங்குறதுக்கு ஆள் கம்மி,
ஆடு வந்திருக்கு, ஆனால் ஆடு வாங்குறதுக்கு ஆள் இல்லைன்றீங்க.
வாங்குறதுக்கு ஆள் கம்மி, ஆள் கொஞ்சம் கம்மி.
ஓகேண்ணா. அந்த மாதிரி ஆட்டோட ரேட்டுன்னு பார்க்கும்போது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
இப்போ இன்னைக்கு தானே கம்மி தான், இன்னைக்கு கம்மி.
இன்றைக்கி ரேட் வந்து கம்மியாக தான் இருக்குது. நினச்சா இன்றைக்கி வந்து வாங்கியிருக்கலாம். ஓகே. அந்த சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை நடைபெறும். ஓகே. எந்தெந்த ஊரில் எந்தெந்த நாட்கள் நடைபெறும் சந்தை?
இன்னைக்கு இதே நாளில் செஞ்சியில் வந்து ஆடு நிறைய வரும்.
ஓகேண்ணா.
இதை விட 3 மடங்கு 4 மடங்கு ஆடு அங்கே நிறைய வரும்.
செஞ்சியில்.
ஆமாம், இதை விட ரேட் அங்கே நிறைய வரும்.
ஓகேண்ணா.
இந்த சுற்று வட்டாரத்துக்கு இது சந்தை.
ஓ ஓகே. நீங்கள் போனதுலேயே ஒரு பெரிய சந்தைனா எந்த சந்தை சொல்லுவீங்க?
ஆட்டு சந்தைக்கு வந்து செஞ்சி பெரிய சந்தை, மாட்டு சந்தைக்கு தேப்பந்தல் பெரிய சந்தை.
சந்தை. ம் தேப்பனந்தல். ஓகேண்ணா.
2 சந்தை தான் நம்ம திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிறது.
ஓகேண்ணா. இப்போ உங்களுக்கு கால் பண்ணி கேட்டால் நீங்கள் ஆடுகளை வாங்கி தருவீங்களா?
கண்டிப்பாக தரலாம்.
உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
போட்டுங்க. 807291 2287.
807291. ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது ஆடுகள் எதனா வேணும்னு நினச்சிங்கன்னா அண்ணனுக்கு கால் பண்ணுங்கள். அண்ணன் பார்த்தீங்கன்னா 7 நாட்களுமே 7 சந்தைக்கு போகணும்னு சொல்லியிருக்காரு. இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டாச்சிபுரம் சந்தையில் இருக்கும். கண்டாச்சிபுரம் சந்தம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடுகள் அதிகமாக வந்திருக்கு. ஆனால் ஆடு வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் அதிகமாக வரலன்ற மாதிரி அண்ணன் சொல்லியிருக்காரு. பார்த்தா எல்லாமே குட்டி ஆடுகள் தான். எவ்வளோ ரேட்டு இதெல்லாம்?
ஓ இதா ஜோடி 7,500.
ரேட் எவ்வளோ? ஜோடி 7,500 பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடு சேர்த்து 7,500 சொல்லிக்கிறார். எத்தனை மாதத்துக்கு ஆடுண்ணா இதெல்லாம்?
எல்லாம் ஒரு 4 மாதம்
4 மாதத்து ஆடுகள் பார்த்தீங்கன்னா ஜோடியாக சேர்த்து 7,500 சொல்லியிருக்காரு. ஓகேண்ணா. எப்படிண்ணா இப்போ பொட்டாடா இல்லை கிடா ஆடுங்களா?
கொட்டாடு தான்.
எல்லாமே பொட்டாடுகள் தான். வாங்கின்னு போனீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வளர்த்து நம்ம குட்டி புறமே அது வளர்த்துக்கலாம். 7,500 சொல்லியிருக்காருங்க. எல்லாம் 4 மாதத்து ஆடுகள்.
என்ன சேனல் இது?
உழவன் டிவிண்ணா.
Uzhavan TV.
உங்கள் பேருண்ணா?
ஆறுமுகம்.
நீங்கள் நான் வியாபாரிங்களா விவசாயிங்களா?
நாங்கள் ஆடு வச்சு வளர்க்குறோம்.
ஓகே. இப்போ ஆடுகள்லாம் வாங்க வந்திருக்கீங்களா இல்லை?
எப்படி நிலவரங்கிறதுன்னு பார்த்து நாங்கள் விற்கலான்ற மாதிரி.
ஓகே. இப்போ நீங்கள் நிலவரம் பார்த்துருக்கீங்க, எப்படி இருக்குண்ணா நீங்கள் சந்தை?
ஓரளவு ஏதோ பொருளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது.
பொருள் ஏற்ற மாதிரி இருக்குது. எப்படி ரேட் அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
இப்போதைக்கு இந்த சந்தை மாதிரியே தான் போகுது.
நார்மலாக போகுதுன்றீங்க.
ஆமாம்மா, அந்த பண்டிகை வருதேல, அதனால ஓரளவு போகுது.
ம் ஓகே. இப்போ நீங்கள் ஆடு பார்க்க வந்தீங்களா வாங்க வந்திருக்கீங்களா?
அதான் எப்படி நிலவரம், விலை நிலவரம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு.
ஓகே. ஆனால் வாங்க போகிறீங்க.
ஆமாம்,
என்ன ஆடு வாங்க போகிறீங்க? சாமி ஏன்னா கும்பிட்றதுக்கு வாங்குறீங்களா?
நாங்கள் ஆடு விற்கலாம்னு பார்க்கலாம்னு வந்துக்கிறோம்.
ஓ, விற்கிறதுக்கு முன்கூட்டியே இப்போ சந்தை எப்படி இருக்குதுன்னு பார்க்க வந்திருக்கீங்க. ஓகேங்கண்ணா. ஓகேண்ணா, நன்றிண்ணா.
சன்னிஸா?
சும்மாண்ணா. வணக்கம்ண்ணா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் ஏழுமலை.
ஏழுமலை. வியாபாரிங்களா விவசாயிங்களா நீங்கள்?
நாங்கள் விவசாயி வந்து பார்க்குறோம்.
விவசாயம் தான். ஆடுகள் யாரா வாங்க வந்திருக்கீங்களா விற்க வந்திருக்கீங்களாண்ணா?
இல்லை, நார்மலாக பார்க்க வந்தோம். வேறு
சும்மா பார்க்க வந்திருக்கீங்க. ஓகேண்ணா. நீங்கள் என்ன ஊர்?
நான் அருணாபுரம்.
ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா அக்கா பார்த்தீங்கன்னா 3 ஆடுகள் வச்சுருக்காங்க. பார்க்கவே திட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா கொம்பே இல்லை அந்த ஆட்டுக்கு. நான் இதுனா இது கொம்பு இல்லாமல் இருக்கு ஆடு.
ஆமா,
இது ரகம் எதனா புதுசாக இருக்குங்களா?
இல்ல கொம்புல ஆடு இருக்குது.
ம் ம். இப்போ இதுக்கு பேர் என்னண்ணா சொல்லுவாங்க இதுக்கு?
சின்ன வயசுல இருந்து வேற வரல, அது கொம்பு வேற ஒண்ணும் இல்லை.
ம் ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா கொம்பே இல்லாமல் பார்த்தீங்கன்னா கெடாடு இருக்குங்க. செம்பரி ஆடுகளும் பார்த்தீங்கன்னா அந்த சந்தைக்கு வந்திருக்கு.
ஆளுங்களையும் சேர்த்து எடு.
வணக்கம்ண்ணா. உங்கள் பேருண்ணா?
பாபு ஆட்டு வியாபாரி கடையம்.
என்ன ஊருண்ணா நீங்கள்? ஆட்டு வியாபாரி. ஓகேண்ணா. இன்றைக்கி எத்தனை ஆடுகள் எட்டு வந்தீங்க? எத்தனை ஆடுகள் விற்றுருக்கீங்க?
10 ஆடு எட்டுன்னு 10 ஆடு வித்துட்டோம்.
10 ஆடு விற்றுட்டீங்க. ஓகேண்ணா. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் வந்தது வந்து 7:30 மணி.
7:30 மணிக்கு வந்தீங்க, 10 ஆடு விற்றுட்டீங்க. எப்படி லாபமா நஷ்டங்களா?
நஷ்டம் தான் இது, நஷ்டம் இல்லை, லாபம் தான். 700 ரூபாய், 700 ரூபா லாபம்.
லாபம்தான். புரியல. 7 ரூபா லாபம். ஓகேண்ணா.
சந்தை சரியில்லை இன்னைக்கு.
இன்றைக்கி சந்தை சந்தை காரணம் என்னண்ணா?
அதான் தெரியல, ஆடு நிறைய வந்துச்சு, வியாபாரிங்க கம்மி, விற்கல.
ம்
நல்ல நாள்ல எப்பயுமே இந்த ஆடி 18 வந்தால் விற்காது ஆடு.
ம் ஓகேண்ணா. இப்போ திரும்ப எதனா ஆடுகள் எதனா வாங்குறீங்களா?
ஆமாம், கடை அதெல்லாம் சஸ்தா கிடைச்சா வாங்கிட்டு போக வேண்டியதான் அறகிறதுக்கு.
ஓகேண்ணா. ஓ, இப்போ இங்கே வாங்கி போகிற ஆடுகளை எந்த சந்தையில் போய் விற்பீங்க திரும்பவும்?
மசூர் சந்தைக்கு போவோம், தலாகுளம் எடுத்துன்னு போவோம்.
ஓகே, இப்போ முகையூர் சந்தை எந்த நாள் நடக்கும்ண்ணா?
இதோ இங்கே தான் இருக்குது.
தெரிஞ்சிருக்கா? எத்தனை நாட்கள், என்ன தேதி?
சனிக்கிழமை
சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கும். எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், எத்தனை மணிக்கு முடியும்?
மணி 6 மணிக்கெல்லாம் சந்தை ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
9 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
ஓகே. இன்றைக்கி அதை மாதிரி சந்தையில் எப்படின்னா கூட்டம் அதிகங்களா கம்மிங்களா?
கூட்டம் அதிகம் தானே,
இன்றைக்கி கூட்டம் அதிகம் தான். ஓகே, அது மாதிரி ஆடி 18 முன்னிட்டு ஆட்டோட ரேட்டு கம்மியாக இருக்குங்களா அதிகமாக இருக்குங்களா?
கம்மியாக தான் போகுது.
கம்மியாக தான் இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சந்தை உள்ள வரும்போது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு சீட்டு போடுவாங்கண்ணா. அதை மாதிரி இப்போ இந்த சந்தையில் எப்படின்னா ஒரு ஆட்டுக்கு எவ்வளோ வாங்குறாங்க இங்கே?
40 ரூபா
40 ரூபா. உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த சந்தையில் அதிகமாக வாங்குறாங்க, எந்த சந்தையில் கம்மியாக வாங்குறாங்க?
சீட்டு வந்து செட்டித்தாங்க சந்தையில் தான் 50 ரூபா சீட்டு ஒரு ஆட்டுக்கு.
ம். அங்கே 50 ரூபா. ஆமாண்ணா.
இங்கே தலாவெல்லாம் 60 ரூபா.
60 ரூபா. குறைஞ்சபட்சம் வாங்குறதுனா எந்த சந்தை?
குறைஞ்சபட்சம் இங்கே தான் 40 ரூபா வாங்க.
கண்டாச்சிபுரத்தில் மட்டும் தான் 40 ரூபா வாங்குறாங்க.
40 ரூபா தான்.
ஓகேங்கண்ணா. ஓகே, நீங்கள் எத்தனை வருஷமா அந்த ஃபீல்டில் இருக்கீங்க?
நாங்கள் எங்கள் அப்பா வியாபாரி, எங்கள் தாத்தா வியாபாரி, நாங்கள் இதே தான் தொழிலே நம்மளுக்கு ஆட்டு வியாபாரம் தான்.
ஆட்டு வியாபாரம் தான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகேங்கண்ணா. நீங்கள் போனதுலேயே ஒரு பெரிய சந்தைனா எந்த சந்தை சொல்லுவீங்கண்ணா?
பெரிய சந்தைனா செஞ்சி சந்தை.
ம்.
அடுத்து இந்த பக்கம் என்ன ஒரு தெரியல, செஞ்சிக்குடி போய் வாங்கிடுறாங்க. அத்தூர் சந்தை, அத்தூர் சந்தை.
நான் அதை மாதிரி அத்தியூர் சந்தை, அத்தியூர் ஆட்டு சந்தை.
ஆமாம், அத்தூர்.
நான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கை பிடிச்சி பார்த்தீங்கன்னா ரேட் சொல்லுவாங்களா, அது எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இடுப்பை பிடிச்சி பார்ப்போம். அது இப்போ என்ன இப்படி பிடிச்சி பார்க்குறோமா, இந்த குட்டி ஒரு 7 கிலோ வரும்.
ஆ ஆமாம். இப்போ ஆடு இப்போ வாங்குறது என்ன நல்லா பார்க்கணும்? ம். 7 கிலோ வரும்.
ஆமாம்,
ஓகேண்ணா. இப்போ ஆனால் இப்போ ஆடு வாங்குறது பார்த்தீங்கன்னா கேஜி கணக்கு வச்சு வாங்குறாங்களா இல்லைனா இதுக்கு பல்லு பிள்ளை பார்த்து பார்க்கல?
கேஜி கணக்கு தான்.
கேஜி கணக்கு தான்.
ஆமாம்,
ஓகே, இப்போ இது 7 கிலோன்னா இப்போ எவ்வளோ ரேட்னா இதோட மதிப்பு?
இதனுடைய மதிப்பு என்ன ஒரு 6000 ரூபாய்.
6000 ரூபாய் மதிப்பு. ஓகேண்ணா. ஓகேண்ணா. அதிகபட்சமாக இந்த சந்தைக்கு என்னென்ன ஊர்லேருந்து வருவாங்க?
இந்த சுற்று பக்கத்தில் கடையம், கருவாச்சி, கண்ணாச்சிபுரம், மேல்வலை, கீழ்வலை, மல்ச்சிக்குப்பம், மைனாங்கல் எல்லா இதுலேருந்து வருவாங்க.
ம். ஓகேங்கண்ணா. ஓகே, நன்றிண்ணா.
ஓகேங்க.
வணக்கம்ண்ணா. உங்கள் பேருண்ணா?
எனக்கெல்லாம் பேச வராதுடா.
உழவன் டிவிண்ணா. இப்போ லைவாடி நீங்கள் பேசுன அப்படி போயிட்டே இருக்கு.
ஆ.
பாலாஜி பேட்டி எடுத்துக்கிறா. பாலாஜி
Uzhavan TV.
Uzhavan TV.
ம். அண்ணா இப்போ இந்த டாடா சிலிக்கத்துலாம் எல்லாம் இவர் ஆடுங்களா?
ஆமா, இவராடு.
ஓகேண்ணா. நான் நீங்கள் எத்தனை ஆடுகள்ண்ணா வாங்கியிருக்கீங்க?
டாடா இதுல இது ஃபுல்லா தானே. ஃபுல்லாமே நம்மள் தானே.
ஃபுல்லாகவே உங்களுக்கு தான். ஓகே, நீங்கள் என்ன ஊருண்ணா?
ஏன்னா சந்தைப்பேட்டை.
நீங்கள் என்ன ஊர்? சந்தைப்பேட்டை. சந்தைப்பேட்டை. நான் திருக்கோவிலூர் தானா?
தெரியும் ஆளு உனக்கு தெரியும் எனக்கு.
உங்கள் பேருண்ணா?
சல்மான்.
சல்மான், சந்தைப்பேட்டை. ஓகே, நீங்கள் வியாபாரிங்களா இல்லை
வியாபாரியில் கறிக்கடை வச்சிருக்கேன்.
கறி கடை வச்சுருக்கீங்கண்ணா? ஓகேண்ணா. அதிகபட்சமாக இப்போ உங்கள் கறி கடையில் ஒரு வாரத்துக்கு எத்தனை ஆடுகள்லாம் போடுவீங்க?
20 ஆடு வச்சிருக்கேன்.
20 ஆடு. அவ்வளோ தூரம் சேல் ஆகிருக்குங்களா? இன்றைக்கி மதிப்புக்கு ஒரு ஆட்டோட கேஜி எவ்வளோண்ணா போயிது?
900 ரூபா வருது.
900 ரூபா போகுது. ஓகேண்ணா. இன்றைக்கி எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
35 ஆடு வாங்கிருக்கேன்.
35 ஆடு வாங்கியிருக்கீங்க. அப்பா, நீங்கள் எத்தனைண்ணா?
2 லட்சத்துக்கு வாங்கிருக்கேன். 2 லட்ச ரூபா.
2 லட்ச ரூபாய்க்கு ஃபுல்லாக ஆடே வாங்கியிருக்கீங்க. அதாவது ஆடி 18 வருதுன்றதா இல்லையா? ஓகேண்ணா.
அதுக்காக தான்.
ஓகேண்ணா. இன்றைக்கி ஆட்டோட ரேட் அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
விலை கம்மி தான் இன்னைக்கு.
விலை கம்மி தான். அதெல்லாம் உங்களுக்கு ஓகேண்ணா.
மற்ற நாளை விட இன்னைக்கு கம்மி தான்.
அப்படி பார்த்தா உங்களுக்கு லாபம் தானே?
சீசன் டைம்ல தாங்க சம்பாதிக்க முடியும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சார் அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு அதிகபட்சமாக 20 ஆடுகள் பார்த்தீங்கன்னா சேல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மட்டுமே 2 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆடுகள் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காருங்க.
எவ்வளோ ஆடு இருக்குது?
நான் எல்லாம் கெடா ஆடும் இருக்குது, பொட்டையும் இருக்குது, எல்லாம் மிக்ஸ் பண்ணி.
எல்லாம் கலந்து. ஆனா எல்லாம் முத்திராடு இல்ல, பல்லு போடாதுதான்.
இப்போ எப்படின்னா இப்போ செம்பரி ஆடு ரேட்டு என்ன
650 ரூபா நாங்கள் கறி தரோம் எங்கள் சந்தைப்பேட்டையில்.
ஓகேண்ணா. உங்கள் பேருண்ணா?
650 ரூபான்னு சொல்லிட்டு
நான் இப்போ செம்பரி அடிலாம் வாங்கி போனால் அது ரேட்டு எதனா கம்மியாகுங்களா? செம்பரி ஆடு இப்போ வாங்கி போகிறாங்கல்ல, இப்போ அதனுடைய கறி ஏன்னா ரேட் எதனா கம்மியாகுங்களா இல்லை இதே எல்லாம் ஒரே ஈக்குவல் தான்?
இல்ல இல்ல, எல்லாம் ஒரே ரேட்டு.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கறிக்குன்னு வாங்கும்போது எப்படிண்ணா வெயிட் பார்த்து வாங்குவீங்களா இல்லைனா எப்படி வாங்குறீங்க?
வெயிட்டு தானே.
இப்போ இந்த ஆடுலாம் எவ்வளோ எப்படிண்ணா?
இதெல்லாம் 6000 வாங்கியிருக்கேன்.
6000 ரூபாய் வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணா. அண்ணா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 ஆடுக்கு மேலே வாங்கியிருக்காரு. சந்தைப்பேட்டை அண்ணன். நான் சப்போஸ் உங்ககிட்ட கறிகள் ஏன்னா மொத்தமாக கேட்டாலும் சில்லறை கேட்டாலும் தருவீங்களா? உங்கள் நம்பர் சொல்லுங்கண்ணா.
63
6384247824. ஓகேண்ணா. அண்ணன் பார்த்தீங்கன்னா சந்தைப்பேட்டைங்க, அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டம் திருக்கோயிலூர் தான் பார்த்தீங்கன்னா அண்ணா சந்தைப்பேட்டையில் கடை வச்சிருக்காரு, ஃபயர் ஆஃபீஸ். ஓகேண்ணா. இன்றைக்கி நாம் இந்த வீடியோ எங்கே எடுத்திருக்கோம் பார்த்தோம்னா கண்டாச்சிபுரம் ஆட்டு சந்தை. கண்டாச்சிபுரம் மாட்டு சந்தை பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் கண்டாச்சிபுரம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டு சந்தை நடக்குதுங்க.
என்கிட்ட நீங்க கறி வாங்கிருக்கீங்க தானே? ஆமா.
மாமனாரே உங்க அப்பா
பார்த்தீங்கன்னா டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா கூட்டங்கள் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் எவ்வளோ பாட்டி இந்த ரேட்டு? எவ்வளோ ரேட்டு? 4500 ரூபா சொல்லியிருக்காரு. எவ்வளோ ரேட்டு இது?
இதா இது 1000 ரூபா.
1000 ரூபா. எத்தனை நாள் மாதம் குட்டி?
இதா
15 நாள் 20 நாள் குட்டி.
20 நாள் குட்டி. எப்படி இப்போ பொட்டாடுங்களா கடாடுங்களா?
இது பொட்டை குட்டி.
பொட்டை குட்டி தான். பொட்டை குட்டி பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அண்ணா சேல் பண்ணியிருக்காருங்க. நீங்கள் வியாபாரி அண்ணா? வியாபாரி தான். நீங்கள் எத்தனை ஆடுகள் எடுத்து வந்துக்கிறீங்க? எத்தனை ஆடுகள் கொண்டு வந்துருக்கீங்க?
இன்னைக்கா 3 கிடா ஏற்றணும்.
3 கிடா எடுத்து வந்தீங்க.
அது ஒரு கிடா இருக்குது, 2 கிடா வித்தாச்சு.
2 கிடா விற்றுருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது புதுசாக வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், இது வாங்கி
வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணா. இப்போ நீங்கள் வாங்குறது எப்படிண்ணா? நீங்கள் வாங்குறது எவ்வளோ?
அதான் 1000 ரூபா வாங்க.
1000 ரூபா. 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அண்ணா வாங்கிருக்காரு. இப்போ இது 8 மணி இப்போ எத்தனை நாள் நான் வளர்ப்பீங்க?
இது வளர்க்குறது இது வளர்த்துக்கெல்லாம் ஒரு 3-4 மாதம் ஆகும்.
ம், 3-4 மாதம் வளர்த்து திரும்ப வந்து சேல் பண்ணுவீங்க. ஓகேங்கண்ணா, சரிங்கண்ணா. அண்ணா பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு.
லைவ் பண்ணிக்கோங்க. குவாலிட்டி நல்லா தான் பாருங்க. நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ எடுக்கலாம். நான் இருந்தா அவரை எல்லாமே கெடாடு, 4 கெடாடு வச்சுருக்காரு அண்ணன். எவ்வளோ ப்ரோ ரேட்? இது ரேட் எவ்வளோ?
அது 8.5 சொன்னாங்க.
8500 ரூபா பார்த்தீங்கன்னா அண்ணன் சொல்லியிருக்காரு. கெடாடு.
நல்ல கடை.
8500 ரூபாய் சொல்லியிருக்கு. 7500 வந்தா கொடுத்துடுவோம்.
ஓகே, அண்ணன் பார்த்தீங்கன்னா 8500 ரூபா சொல்லிக்கிறார். ஆனால் 7500 ரூபா வந்தால் கொடுக்கலான்னு நிற்கிறாரு. எவ்வளோ வரைக்கும் கேட்குறாங்க?
கருப்பான கடை சாமி கும்பிடலாம்.
7 ரூபாய் கேட்குறாங்க.
7 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஓ, 7500 ரூபா தான் கொடுத்துருக்கீங்க.
இன்னொரு 500 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
இன்றைக்கி எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க நீங்கள்?
இதே ஒரு குட்டி ஆடுது, அந்த கடை தான் வந்து.
ஓகே, இதுதான் வாங்கியிருக்கீங்களா இல்லை?
விற்க வந்தது, இது வாங்குனதுங்க.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா ரெண்டும் விற்க வந்திருக்காரு. இது பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. 7500 ரூபா தான் கொடுத்துருவாரு. இதுண்ணா
13 சொன்னங்க.
13 ரூபா ஜோடியா. நம்ம குட்டியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா 13,500 ரூபா சொல்லியிருக்காரு. கெடா குட்டிங்க. இது எட்டு போயிட்டு ஒரு 3 மாதம் வளர்ந்தோம்னா இதுவுமே நம்மளுக்கு லாபம் நல்லா தரும். ஆமாம், யூடியூப் சேனல் தான். ஆ, வணக்கம்ண்ணா, உங்கள் பேருண்ணா?
என் பேர் காதர் ஷெரீப்.
ஓகேண்ணா, நீங்கள் வியாபாரிங்களா விவசாயிங்களா?
நான் வியாபாரி தான், விழுப்புரம்.
வியாபாரி தான். நீங்கள் என்ன ஊர்ண்ணா? விழுப்புரம். ஓகேண்ணா, இன்றைக்கி எத்தனை ஆடுகள் வாங்கிட்டு வந்தீங்க? எத்தனை ஆடு விற்றுருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு 20 ஆடு வாங்கியிருக்கோம்.
20 ஆடு வாங்கியிருக்கீங்க.
நான் வாங்கியிருக்கேன். எங்கள் குரூப்பு மொத்தம் வந்து 60 65 ஆடு வாங்கியிருக்கோம்.
மொத்தமாக சேர்த்து ஒரு 60 ஆடு வாங்கியிருக்கீங்க. ஆடி 18 முன்னிட்டு அதுக்காக வேணாம். ஓகேண்ணா, மொத்தமாக மதிப்பு எவ்வளோக்கு வாங்கியிருக்கீங்கண்ணா?
நாங்கள் எங்கள் மதிப்பு வந்து கிட்டத்தட்ட எப்படி போகலாம் ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு வரும்.
3 லட்ச ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆடு வாங்கியிருக்கீங்க. எத்தனை ஆடுகள் வாங்கியிருப்பீங்க? 20 ஆடு சொல்லியிருக்கீங்களா?
60 ஆடு, 60 65 ஆடு.
60 ஆடு மொத்தமாக வாங்கியிருக்கீங்க. ஓகேண்ணா, எப்படிண்ணா இன்றைக்கி சந்தையோட மதிப்பு எப்படிண்ணா? அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
சந்தையோட மதிப்பு ஒரு அளவுக்கு பரவாயில்ல.
ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகேண்ணா. நீங்கள் என்னென்ன ஒரு சந்தைக்கெல்லாம் போயிருக்கீங்க அதிகமாக?
நாங்கள் இது செஞ்சி அவ்வளோதான்.
செஞ்சு இது மட்டும் தான் போவீங்க. ஓகேண்ணா. செஞ்சு ஆனால் இதோட பெரிய சந்தைல.
ஆமாம், இதோட பெரிய சந்தை.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் கடையில் எவ்வளோண்ணா கறி கேஜி?
800 ரூபாய் கறி.
800 ரூவா போகுது. ஓகேண்ணா. விழுப்புரத்தில் 800 ரூவா. ஓகேண்ணா. விழுப்புரத்தில் உங்கள் கடை எங்கண்ணா இருக்குது?
பானாம்பட்டு ரோடு.
மானாம்பட்டு ரோடு.
பானாம்பட்டு ரோடு.
ஓகேண்ணா. அண்ணன் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் கறி கடை வச்சிருக்காரு. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது கறி வேணும்னா போய் அண்ணன் கடையில் வாங்கிக்கலாம். அண்ணன் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட மொத்தமாக சேர்ந்து 60 ஆடுகள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வாங்கியிருக்காரு. 60 ஆடுகள் அதிகபட்சமாக 3 லட்ச ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்க செலவு பண்ணி வாங்கியிருக்காங்க.
ஆமாம்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கெடா ஆடு தான். நான் எப்படிண்ணா ஆடுலாம் இது அண்ணா எப்படி ரேட்டு?
ஒரு குட்டி ஒரு விலை வருங்க.
ஓகே. இப்போ இது எவ்வளோண்ணா இது?
அது 12 ரூபா சொல்லிக்கிறேன்.
12,000 ரூபா பார்த்தீங்கன்னா கெடா ஆடுங்க. நல்லா பியூர் பிளாக்காக இருக்குது. சப்போஸ் கோயிலுக்குலாம் வாங்கினா நமக்கு கண்டிப்பாக வாங்கிக்கலாம். இது எப்படின்னா
அது 11.5 சொல்லிக்கிறேன்.
12.5. ஓகே. இதுண்ணா 11.5. இதுண்ணா
அது 8,000 சொல்லிக்கிறேன்.
8,000 ரூபா. அதுண்ணா அது ஓகேண்ணா.
அது 8,000 தாங்க. அது 9,000 சொல்லிக்கிறேன்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 கெடா ஆடுவே வச்சிருக்காரு அண்ணன். பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ஒரு ரேட்டு 12,000 சில்லறதுலேருந்து அதிகபட்சம் 13,000 ரூபாய்க்கும் பார்த்தீங்கன்னா அண்ணன் வச்சிருக்காரு. நீங்கள் வியாபாரிங்களாண்ணா?
சரி, வியாபாரி தான்.
வியாபாரியா? ஓகே. நீங்கள் எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க? எத்தனை ஆடு விற்றுருக்கீங்க?
அது 10 ஆடு கொண்டு வந்தோம்.
10 ஆடு. இப்போ 10.
ஆமாம், 2 ஆடு கொடுத்துட்டோம்.
ம்
இது 8 ஆடுக்கு இது வந்து வாங்கினதுங்க.
ஓகேண்ணா. இப்போ எவ்வளோ வந்தாலும் இதெல்லாம் கொடுத்துருவீங்க?
10,000 வந்தால் கொடுத்துருவாங்க.
ஒரு 10,000 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. பார்த்தீங்கன்னா அண்ணன் அதிகபட்சம் ஒரு 12,000 12,000 சில்லற வரைக்கும் சொல்லியிருக்காரு. ஆனால் 10,000 ரூபா வந்தால் பார்த்தீங்கன்னா ஆடுகள் மொத்தமாக கொடுப்பண்றோம்னு சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு ஆடும் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு ரேட் சொல்லியிருக்காரு. எல்லாமே கெடா ஆடுங்கள். எல்லாமே கெடா ஆடு தான் இருக்கிறதுலே. பார்த்தீங்கன்னா இதான் ஒரு பெரிய கெடா. இது எவ்வளோ? இது 13,500 ரூபா பார்த்தீங்கன்னா அண்ணா சொல்லியிருக்காரு.
13,000 சொல்லிக்கிறேன். ஏதாவது தெரிந்தா உனக்கு.
அண்ணா வணக்கம்ண்ணா. உங்கள் பேருண்ணா?
ஆனந்த். ஆனந்த்.
ஆனந்த். என்ன ஊர்ண்ணா நீங்கள்?
அரகண்டநல்லூர்.
அரகண்டநல்லூர். ஓகே. வியாபாரிங்களா விவசாயிங்களாண்ணா?
இல்லை, நான் ஆட்டோ டிரைவர்.
ஆடுறீங்களா?
இருக்கிறாரு வியாபாரி.
அண்ணா நீங்கள் எத்தனை ஆடுகள் கொண்டு வந்தீங்க? எத்தனை ஆடு சேல் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் வந்து ஒரு 15 ஆடு வாங்கினோம் தல.
15 ஆடு வாங்கியிருக்கீங்க. சேல் பண்ணதுண்ணா?
சேல் பண்ணது ஒரு 4 ஆடு சேல்.
4 ஆடு சேல் பண்ணியிருக்கீங்க. ஓகே. லாபமா நஷ்டமாண்ணா இன்றைக்கி உங்களுக்கு?
இன்னைக்கு தலைகீழாக இருக்குது சந்தை, நஷ்டம் தான்.
நஷ்டமா? ஓகேண்ணா. நீங்கள் எப்படி ஏன்னா கறி கடை வச்சுருக்கீங்களா?
கறி கடை தான், அரங்கநல்லூரில் கறி கடை,
கறி கடை வச்சுருக்கீங்க. அரகண்டநல்லூரில் கறி கடை வச்சுருக்கீங்க. அரகண்டநல்லூரில் எந்த இடத்துலண்ணா?
பள்ளிவாசல் பக்கத்தில்.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் கறி கடையில் கறி ரேட் எவ்வளோண்ணா?
நம்மளது வந்து 800 ரூபா தானே.
800 ரூபா போகுது. ஓகே. 800 ரூபா பார்த்தீங்கன்னா அண்ணன் கடையில் கறி கடை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 ஆடுகள் பார்த்தீங்கன்னா அண்ணன் வாங்கிறாரு. 15 ஆடுகள் எவ்வளோ ரேட் ஆயிடுச்சு மொத்தமாக?
ஆடு தலை ஒன்று 6,500 தலை ஒன்று 6000த்தில் ஆகுது.
புரியல.
தலை ஒன்று 6000த்தில் ஆகுது.
ஓகே, ஒவ்வொரு ஆடும் 6000 ரூபான்ற ரேட்டில் வாங்கியிருக்கீங்க. ஓகே, மொத்தமாக 15 ஆடுகள் பார்த்தீங்கன்னா அண்ணன் வாங்கியிருக்காரு.
45,000 ஆகுது.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த சந்தை நம்ம எங்கே எடுக்கிறோம் பார்த்தோம்னா கண்டாச்சிபுரம் சந்தைங்க. அதாவது விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் கண்டாச்சிபுரம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் தான் பார்த்தோம்னா இந்த ஆட்டு சந்தை நடைபெறுது. மாட்டு சந்தை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போனால் மாட்டு சந்தை அங்கே நடக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் பார்த்தீங்கன்னா நிறைய விற்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த சந்தைக்கு நம்ம வந்தோம்னா வீட்டுக்கு தேவையான பொருட்களும் இங்கே நிறைய வாங்கிட்டு போயிடலாம். இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா ஆட்டோட மதிப்புன்னு பார்க்கும்போது கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆட்டோட ரேட்டு கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மாடு இருக்குங்க. பார்க்க வாங்கியிருக்கீங்களா இல்லை விற்க சேல் ஆனால் இது எவ்வளோ ரேட்டு?
இதுதான் 32,000.
32,000 ரூபா கொடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வாங்கியிருக்காரு. ஓகேண்ணா, இது என்ன ஜாதிண்ணா? இது
இது ஒரிஜினல் நாட்டு மாடு.
ஒரிஜினல் நாட்டு மாடு. இப்போ நீங்கள் எப்படின்னா பாலுக்காக வாங்கியிருக்கீங்களா?
வெட்டுக்கு தான்.
வெட்டுக்கு தானா? ஐயோ சரிண்ணா சரிண்ணா.
ஆடி 18க்கு.
ஆடி 18க்கு. ஓகே,
32,000.
32,000 ரூபா கொடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வாங்கியிருக்காரு. நீங்கள் உங்கள் பேர் உங்கள் ஊர்னா?
என் பேர் புலோமின்ராஜ்.
குளோமி. என்ன ஊர்?
வேட்டவலம்.
ஓகே ஓகேண்ணா.
வேட்டவலம் ஊர்.
நீங்கள் வியாபாரிங்களா விவசாயிங்களா?
வியாபாரி.
வியாபாரி தான். ஓகே, இன்றைக்கி இந்த ஒரு ஆடு தான் ஒரு மாடு தான் வாங்கியிருக்கீங்களா?
வீட்டில் இன்னும் ரெண்டு இருக்கு, இது ஒன்று தான்.
ஓ ஓகே ஓகே.
18க்கு போகிறேன்.
ஆடி 18க்காக பார்த்தீங்கன்னா இவர் வாங்கியிருக்காருங்க. உங்கள் பேருக்கா?
சகாமி
என்ன ஊர்?
வேட்டை வளம்.
வேட்டவலம். ஓகே, நீங்கள் ஏன்னா ஆடு என்ன வாங்குறீங்களா மாடு வாங்க வந்தீங்க?
மாடு வாங்க.
மாடு வாங்கியிருக்கீங்க. எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு மாடு.
2 மாடு வாங்கியிருக்கீங்க. இதில் வளர்ப்புக்கா? வளர்ப்புக்கா அடிக்குதான். ஓகே ஓகே.
ஆடி 18 பசங்க நாங்கள் வாரம் ஆமாம், கறி கடை வச்சுருக்கோம்.
கடை என்ன வச்சுருக்கீங்களா? ஓகே, என்ன ஊர்லக்கா வச்சுருக்கீங்க?
வேட்டை வளம்.
வேட்டவலத்தில் கறி கடை வச்சுருக்கீங்க. ஓகேக்கா. இப்போ உங்கள் கறி கடையில் கறியோட ரேட் எவ்வளோக்கா கேஜி?
எங்கள் ஊரில் 300 ரூபா.
300 ரூபா ஒரு கிலோ. ஓகேக்கா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க. எவ்வளோ ரேட்டுக்கு ஆச்சு?
இது 32,500.
இது 32,500. இன்னொரு மாடு
அது 29,000 ரூபா.
29,000 ரூபா. ஓகே. இன்றைக்கி எப்படி மாட்டு ரேட்டு அதிகமாக இருக்குங்களா கம்மியாக இருக்குங்களா?
மாட்டு ரேட்டு சொல்ல முடியாத அளவுக்கு.
சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. ஓகேக்கா, சரிக்கா, நன்றிக்கா.
Thank you.
என்ன எந்த சேனல்ல வருது?
உழவன் டிவினா. ம் பார்த்தீங்கன்னா மாட்டு சந்தை பார்த்தீங்கன்னா காலியாச்சுன்னு நினைக்கிறேங்க. மாடுகள் எல்லாமே வந்துன்னு இருக்குது. 32,500 ரூபா கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு வாங்கியிருக்காரு. நாட்டு மாடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு நாளில் இன்னொரு சந்தையில் சந்திக்கலாம். பாய் பாய்.